வெள்ளித்திரையில் நடிக்கின்ற நடிகைகள் போலவே சின்னத்திரையில் நடிக்கின்ற நடிகைகளும் அதிக அளவு தற்போது செல்வாக்கு உள்ளது என்று சொல்லலாம். அந்த வரிசையில் சீரியல் நடிகையான janany Ashok பற்றி அதிக சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது. இவர் மௌனராகம், செம்பருத்தி உள்ளிட்ட பல முக்கிய சீரியல்களில் ஹீரோயினாக நடித்து ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு அடையாளத்தை பிடித்து வைத்திருப்பவர். இவர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் இதயம் சீரியலில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். மேலும் நாம் இருவர் நமக்கிருவர் பகுதி இரண்டு, மாப்பிள்ளை போன்ற பல தொடர்களிலும் நடித்திருக்கிறார். சீரியல்களில் எப்போதும் குடும்ப குத்து விளக்காக புடவையில் காட்சியளிக்கும் இவர் சமூக வலைத்தளங்களில் வெளியிடுகின்ற புகைப்படங்களில், இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யும் ஃபோட்டோஷூட் ஃபோட்டோக்களிலும் மாடர்ன் உடையில் தரிசனம் தருவார். மேலும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஏறக்குறைய இவரை ஃபாலோ செய்யக்கூடிய ரசிகர்கள் ஒரு மில்லியனுக்கு மேல் இருப்பதால் இவர் எப்போது புகைப்படத்தை வெளியிடுவார் என்ற ஒரு இளைஞர் ரசிகர்கள் பட்டாளமே இவரோட ஃபோட்டோவுக்காக காத்திருக்கும். திரைப்படங்களில் பொறுத்தவரை இவர் நடித்த சந்தானம் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் நடித்த நண்பேண்டா திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இதனையடுத்து இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த ஏமாளி என்ற திரைப்படத்தில் நடித்ததை அடுத்து எதிர்பார்த்த அளவு வெள்ளித்திரை வாய்ப்பு கிடைக்காததால் சின்னத்திரையிலேயே அனைவரது பாராட்டுகளையும் பெறக்கூடிய வகையில் சீரியல்களில் நடித்து வருகிறார். மேலும் இதனை வெள்ளித்திரையில் கிடைக்கின்ற வாய்ப்புகளை நழுவ விடாமல் சின்ன சின்ன கேரக்டர் என்றாலும் அதை ஏற்றுக்கொண்டு பக்குவமாக நடிப்பையும் வெளிப்படுத்தி வருகிறார். சமீப காலமாக அத்துமீறிய கவர்ச்சியில் இருக்கும் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பதி பக்கத்தில் வெளியிட்டு வரும் இவர், இதனை பார்த்த ரசிகர்கள் அட புதிய பட வாய்ப்பினை பெறுவதற்காக நீங்களும் அத்துமீறிய கவர்ச்சியில் இறங்கிட்டீங்களான்னு இவரை கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை பார்த்த பெரிய திரை நமீதா தோற்று போக வேண்டும் என்று சொல்லியிருப்பதோடு சின்ன திரை நமீதா இவரை சித்தரித்து விட்டார்கள். அந்த அளவிற்கு படு கவர்ச்சியாக ஒரு ஹோட்டல் ரூமில் தன்னுடைய பெட்டில் படுத்திருக்கிற மாதிரி ஹாட்டாக உள்ளே ஒன்றுமே போடாத மாதிரி பிறந்த மேனிக்கு படுத்திருக்காங்க. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ளே எதுவுமே போடலைன்னு ரசிகர்கள் இவரை கலாய்த்து தள்ளிட்டு வராங்க. அந்த அளவுக்கு மல்லாக்கப்படுத்தபடி சூடேற்றும் இந்த ஃபோட்டோக்களை பார்த்து இவருக்கு கண்டிப்பாக அடுத்து விஜய் படத்தில் கூட நடிக்க சான்ஸு கிடைக்கும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.